ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன், S P V A infrastructure. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்கலான்னா வந்து ஒரு பில்டிங் நம்ம வந்து வீடை கட்டும் போது வந்து அது ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்க ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கலாம், ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கலாம், இல்லை ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், what ever it is, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட்டுனா எல்லாருக்குமே தெரியும். ஒரு அடி பை ஒரு அடி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறத வந்து நமக்கு எல்லாருமே தெரியும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஊர் சைடில் வந்து நான் ஒரு அஞ்சு சதுரத்து வீடு கட்டுறேன், இல்லை ஒரு பத்து சதுரம் வீடு கட்டுறேன், இல்லை ஒரு ஏழு சதுரம் வீடு கட்டுறேன், இல்லை ஒரு இருபது சதுரம் வீடு கட்டுறேன். சதுரம்னா என்ன, அதை வந்து சதுரத்தை வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எப்படி வந்து அந்த கன்வர்சேஷன் நம்ம பண்ணுறது. ஸோ அதே மாதிரி வந்து நில அளவுகள் சரி, அப்புறம் வந்து இந்த சதுர கணக்கு வந்து நம்ம எப்படி பார்க்குறது, இதை பற்றி வந்து நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்மள்கிட்ட வந்து ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இல்லை ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இல்லை ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை வீடை கட்டுவோம். அதை வந்து நமக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு அடி பை ஒரு அடி தான் வந்து லென்த்தையும் பிரெத்தையும் பெருக்கும்போது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம சொல்லுவோம். அதே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வந்து மேஸ்திரிங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு கான்ட்ராக்டர் இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வந்து கிராமப்புற சைடில் வந்து இன்றைக்கி வந்து உள்ள மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சதுரத்தில் வீடு கட்டுறேன், இல்லை ஒரு பத்து சதுரம் வீடு கட்டுறேன். ஸோ அந்த பத்து சதுரம்னா என்ன, அந்த பத்து சதுரம்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, அப்புறம் வந்து அந்த சதுர ஸ்கொயர் ஃபீட்டை வந்து சதுரத்தால் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, அதை பற்றி நம்ம வந்து நமக்கு வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சதுரம்னா என்ன, ஒரு சென்டுனா என்ன, ஒரு லேண்ட் மெஷர்மெண்ட்டை பற்றி நமக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக நமக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ வந்து ஒரு சென்ட் ஒரு சென்ட்டுனா நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து ஒரு சென்ட். அதாவது லேண்டு லேண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட் எத்தனை சென்ட் வாங்குறீங்க அப்படின்னு கேட்ப பார்த்தீங்களா. சென்ட் கணக்கு சென்ட் கணக்குங்கிற வந்து ஒரு சென்ட்டுங்கிற வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து ஒரு சென்ட். ஓகேவா? ரெண்டாவது அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா நூறு சென்ட் நூறு சென்ட் சென்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு சென்ட்டுங்கிற வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து ஒரு சென்ட். நூறு சென்ட்டுனா எவ்வளவு, அது வந்து ஒரு ஏக்கர்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு. இன்னைக்கு வந்து சிட்டி சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு கணக்கு தான் வந்து லேண்டை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு, அஞ்சு கிரவுண்டு, பத்து கிரவுண்டு, இருபது கிரவுண்டு, நூறு கிரவுண்டு, இப்படி தான் லேண்டே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து அது கிரவுண்டு கணக்காக இருந்தாலும் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சென்ட் நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குல்ல, இந்த ஸ்கொயர் ஃபீட்டை பேஸ் பண்ணி தான் வந்து கிரவுண்டு இந்த கணக்கெல்லாம் வருது. ஓகே, இப்போ ஒரு கிரவுண்டுன்னா எவ்வளோ, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து ஒரு கிரவுண்டு. அதே அரை கிரவுண்டுனா வந்து ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து அரை கிரவுண்டு. அதே வந்து பார்த்தீங்கன்னா கால் கிரவுண்டு கால் கிரவுண்டுனா வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து கால் கிரவுண்டு. இப்போ இது வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எத்தனை சதுரத்தில் வீடு கட்டுறீங்கன்னு கேட்பாங்கல்ல, பத்து சதுரத்தில் வீடு கட்டுறீங்கன்னு சொல்லி. அப்போ பத்து சதுரம் இன்ட்டு நூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு போடும்போது வந்து எவ்வளோ? ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற வந்து ஒரு சதுரம், அதாவது ஒரு சதுரங்கிறது எவ்வளோ? நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதுதான் வந்து ஒரு சதுரங்க சொல்கிறது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர், இது தெரியுதா? ஒரு மீட்டருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா three point three three feet. அதாவது ஒரு மீட்டருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா three point three three feet தான் வந்து ஒரு மீட்டர். ரெண்டாவது வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டர், ஒரு ஸ்கொயர் மீட்டருங்கிற அதாவது ஸ்கொயர் மீட்டர், ஸ்கொயர் ஃபீட்டு கிடையாது, ஒரு ஸ்கொயர் மீட்டர், ஒரு மீட்டர் பை ஒரு மீட்டர், அதை வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டர்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஸ்கொயர் மீட்டருங்கிற வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி seven six eight, ten point seven six eight square feet தான் வந்து எவ்வளவு? ஒரு ஸ்கொயர் மீட்டர். அதாவது ஒரு ஸ்கொயர் மீட்டர் எவ்வளவு? Ten point seven six eight square feet சேர்ந்தது தான் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டர். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட், ஒரு சென்ட்டுங்கிற வந்து எத்தனை சதுரம்னு சொல்லி நம்ம கணக்கு பார்க்கணும். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதுரம், நாற்பது புள்ளி நாற்பத்தாறு சதுரம் வந்து ஒரு ஒரு சென்ட். அதாவது ஒரு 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 ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ ஒரு சதுரம்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ வந்து ஒரு சென்ட் எவ்வளோ வருது? நாற்பது புள்ளி நாற்பத்தாறு சதுரம், நாற்பது புள்ளி நாற்பத்தாறு சதுரம் வந்து ஒரு சென்ட். அடுத்தபடி வந்து ஒரு ஏர், ஏஆர்இ, ஒரு ஏருங்கிற வந்து பார்த்தீங்கன்னா two point four seven cent. ஒரு ஏருங்கிற ஒரு எவ்வளோ? Two point four seven cent தான் வந்து ஒரு ஏர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஏர், ஹண்ட்ரட் ஏங்கிற வந்து ஒரு ஹெக்டேர், ஹண்ட்ரட் ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டு மெஷர்மெண்ட்டாக இருக்கட்டும், பில்டிங் மெஷர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்கொயர் சதுரம், ஸ்கொயர் மீட்ரு, ஸ்கொயர் ஃபீட்டு, இது எல்லாமே வந்து எப்படி கன்வெர்ட் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட்டு, அந்த ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து சதுரம், square metre, cent, acre, ஏர், இதெல்லாமே வந்து அந்த ஸ்கொயர் ஃபீட்டை பேஸ் பண்ணி தான் வர்றது. ஸ்கொயர் ஃபீட்டுனா எவ்வளவு? லென்த்து வந்து ஒரு அடி, ஹைட்டு வந்து ஒரு அடி. இது வந்து லென்த்தையும் பிரெத்தையும் வந்து பெருக்கும்போது ஒன்று இன்ட்டு ஒன்று ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகேவா? திரும்ப பாருங்க, ஒரு சென்ட்டுங்கிற வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு சேர்ந்தது தான் வந்து ஒரு சென்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூறு சென்ட்டுங்கிற வந்து ஒரு ஏக்கர். அப்புறம் வந்து ஒரு கிரவுண்டு, லேண்ட் அளவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கிரவுண்டு, ஒரு கிரவுண்டுன்னா அறுபதுக்கு நாற்பது, ஆறு நாலு இருபத்தி நாலு, ஆறு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு. அடுத்து அரை கிரவுண்டுன்னா ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, கால் கிரவுண்டுன்னா வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரம். நல்லா பார்த்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற வந்து சேர்ந்தது வந்து ஒரு சதுரம். அப்புறம் வந்து ஒரு மீட்டர்னா வந்து three point three three feet. ரெண்டாவது வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா ten point seven six eight square feet. அப்புறம் ஒரு சென்ட்டுங்கிறது நாற்பது புள்ளி நாற்பத்தாறு ஸ்கொயர் சதுரம். ஓகேவா? ஒரு ஏருங்கிறது டூ பாயிண்ட் ஃபோர் செவன்லேருந்து சென்ட்டு. அப்புறம் ஹண்ட்ரட் ஏருங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேர். இதுதான் வந்து இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் வந்து இந்த cent, square metre, square feet இதை வந்து கன்வெர்ட் பண்ணி கொண்டு வரது.
இப்போது வந்து நமக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீடை நம்ம கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஸ்திரிட்டு கொடுத்து கட்டலாம், இல்லை வந்து ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்து கட்டலாம், இல்லை வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து கட்டுக்கலாம். யார்கிட்ட வேணாலும் கொடுத்து கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குற ரேட்டு வந்து ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் தான் வந்து அரைவ் பண்ணி கொடுப்போம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் அரைவ் பண்ணி கொடுக்கும்போது என்ன கணக்கில் கொடுப்போம்? இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு அறுபது அடி நீட்டு ஒரு நாற்பது அடி அகலைன்னா ஆறு நாள் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு இன்ட்டு நம்ம வந்து என்ன ரேட்டு கன்வெர்ட் பண்ணுறோமோ அந்த ரேட்டில் தான் வந்து அரைவ் பண்ணி கொடுக்குறது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் மீட்டர்லேயும் கன்வெர்ட் பண்ணலாம், சதுரத்துலேயும் கன்வெர்ட் பண்ணலாம். சதுரத்தில் கன்வெர்ட் பண்ணுறதுனா வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து வந்து பாருங்களேன், இங்கே இது வந்து ஒரு அறுபது அடி நீட்டு, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி, ஆறு அறுபது இன்ச்சு இருபது வந்து ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீடு நம்ம கட்டுறேன்னா வந்து அறுபது அடி நீட்டுள்ள வீடு, இருபது அடி அகலம் உள்ள வந்து ஒரு பில்டிங் எக்ஸாம்பிளை வந்து நம்ம ஒரு புரியறதுக்காக போட்டுருக்கோம். அறுபது அடி நீட்டு, இருபது அடி அகலம், இது ஆறு நாள் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த அறுபது இருபது வந்து மல்டிப்ளை பண்ணும்போது அறுபது ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கிடைக்குது. இந்த ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து எத்தனை சதுரம்னு சொல்லி நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது வந்து டிவைட் பை ஹண்ட்ரட் போடணும். ஏன் டிவைட் பை ஹண்ட்ரட் போடுறோம்? ஓ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு சதுரம், ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து எவ்வளோ, நூறு ஸ்கொயர் ஃபீட்டு சேர்ந்தது ஒரு சதுரம். சரி, அதனால தான் ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம வந்து நூறால் வந்து டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு டிவைட் பை போட்டிங்கன்னா பன்னிரெண்டு சதுரம், பன்னிரெண்டு சதுரம். இப்போ வந்து இந்த பில்டிங் வந்து ஸ்கொயர், இது வந்து எக்ஸாம்பிள் ஒரு பில்டிங்கை அறுபதுக்கு இருபதுங்கிற ஒரு பில்டிங்கை கன்வெர்ட் பண்ணி எடுக்கும்போது ஆயிரத்தி இருநூறு square feet area, building area. இதே சதுரத்தை சொல்லணும்னா வந்து பன்னிரெண்டு சதுரம்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்படி தான் வந்து நம்ம அந்த சதுர கணக்கை பார்க்குறதும் சரி, ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கை பார்க்குறதும் சரி, ஸ்கொயர் மீட்டர் கணக்கை பார்க்குறதும் சரி. இப்போ ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குல்ல, இதே இது எத்தனை ஸ்கொயர் மீட்டர் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு டிவைடர் பை வந்து ten point seven six eight போட்டிங்கன்னா எத்தனை ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லி கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து ஸ்கொயர் மீட்டரில் கன்வெர்ட் பண்ணி பார்க்குறது, ஸ்கொயர் ஃபீட்டில் பார்க்குறது, சதுரத்தில் பார்க்குறது. இப்போ வந்து சதுர கணக்குன்னா என்னன்னு சொல்லி நமக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஒரு கிரவுண்டுன்னா என்ன, எவ்வளோ ஏரியான்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு சென்ட்டுன்னா எவ்வளோ ஏரியா நமக்கு தெரிஞ்சு போச்சு. அரை கிரவுண்டுன்னா எவ்வளோ தெரிஞ்சு போச்சு. கால் கிரவுண்டுன்னா எவ்வளோ தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி வந்து ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடின்னு நம்ம தெரிஞ்சு போச்சு. ஒரு ஸ்கொயர் மீட்டரில் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு உள்ளால எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சு போச்சு. ஒரு சென்ட்டுக்குள்ளால எத்தனை சதுரம் இருக்குன்னு சொல்லி அதுவும் நம்ம தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு ஏருங்கிற வந்து எத்தனை cent, two point four seven cent, அதுவும் நம்ம தெரிஞ்சு போச்சு. ஹண்ட்ரட் ஏருங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேர். இப்போ வந்து நமக்கு வந்து இந்த லேண்டு மெஷர்மெண்ட்டு, அப்புறம் வந்து இந்த பில்டிங் மெஷர்மெண்ட்டு, இதோட அந்த அளவீடுகள், இந்த குறியீடுகள் எல்லாம் வந்து எதை பேஸ் பண்ணி வரேன்னு சொல்லி எப்படி எப்படி எப்படின்னு சொல்லி வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள கிளியர் கட்டாக தெரிஞ்சு போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எனக்கு அடுத்த வீடியோ வந்து டெக்னிக்கல் வீடியோ எஸ்பிவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து அடுத்தடுத்து கண்டினியூ போட்டுட்டு இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற செலக்ட் பண்ணுவீங்க. நான் மேலும் போடக்கூடிய வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் பேர்லேயே வரும். எஸ்பிவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்கள் இன்ஜினியர் சுபின் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம். Thank you.